நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் மெயின் ரோடுக்கு நியரில் முப்பத்தி இரண்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த முப்பத்தி இரண்டு சென்ட்டுக்குமே கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. போர்வெல்லோட இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வடக்கு மற்றும் தெற்கு இரண்டு பக்கமே ரோடு வசதி இருக்குது. இந்த இடம் ஈரோடு மாவட்டம்னு இருக்கக்கூடிய Nambiyur to Puliyampatti main road பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எக்ஸாக்டாக முப்பத்தி இரண்டு சென்ட்டுக்கு மேலே மூணு ஆறு சென்ட் இருக்குங்க. அதாவது முப்பத்தி இரண்டு புள்ளி மூணு ஆறு சென்ட் இருக்குது. இந்த இடத்திற்கு ஃபுல்லாகவுமே ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. ஜலமூலையில் போர்வெல் ஐநூற்றி நாற்பது அடிக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த இடத்திற்கு வடக்கு மற்றும் தெற்கு இரண்டு பக்கமுமே ரோடு வசதி இருக்குங்க. தனி பட்டாவும் தனி சப்டிவிஷனும் செய்யப்பட்டிருக்குங்க. ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலை குறைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. ரோடு பேஸில் இருக்கிறதுனால கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைனா பண்ணை வீடு கட்டுவதற்கும் ஏற்ற இடம்தாங்க இது. நல்ல வளமான செம்மண் பூமிங்க இந்த இடம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming? Are we dreaming?